வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. 2026 தேர்தல் கருத்து கணிப்பு, திமுக அதிமுக கூட்டணி எத்தனை தொகுதிகளில் வெல்லும்? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி தான் ஆட்சி அமைக்கும் என்ற நிலைப்பாடு மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பாகவும் பேசப்பட்டு வருகிறது. அதாவது எந்த கட்சிக்கு மக்கள் ஆதரவு தெரிவிப்பார்கள், எத்தனை தொகுதிகளில் திமுக மற்றும் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் உள்ளிட்ட எல்லாம் குறித்து அக்னி நியூஸ் நடத்திய கருத்து கணிப்பு ஒன்று நியூஸ்களில் வெளியிட்டுள்ளதாம். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் தொடர்பாகத்தான் அக்னி நியூஸ் சார்பில் கருத்து கணிப்பு நடைபெற்றது. அதில் வெளியான முக்கிய தகவல் குறித்து பார்ப்போம். அதாவது ஆளும் திமுக கட்சியின் போது தமிழக அரசின் செயல்பாடுகள் பற்றி நடத்தப்பட்ட ஒரு முக்கியமான கருத்து கணிப்பு தற்போது மாநில அரசவையில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்துகிறதாம். அக்னி நியூஸ் நடத்திய இந்த கருத்து கணிப்பின் முடிவுகள் மூலம்தான் திமுகவுக்கு வலிமையான மக்கள் ஆதரவு இருப்பதை காட்டுகிறது என்று செய்திகள் வெளியாகின்றன. அதாவது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் இயங்கும் அரசின் செயல்பாடுகள் குறித்து பொதுமக்களிடையே மதிப்பீடு செய்யும் விதமாகத்தான் நடத்தப்பட்ட இந்த கருத்து கணிப்பில் 49% பேர் தங்களின் திருப்தியை தெரிவித்துள்ளனர். இது திமுக அரசு செயல்பாடுகளுக்காக பரந்த ஆதரவையும் பிரதிபலிக்கிறது. மேலும் 17% பேர் ஓரளவு திருப்தி என பதிலளித்துள்ளனர். இதில் சில துறைகள் முன்னேற்றம் அடைய இருந்தாலும் கூட இன்னும் சில துறைகள் மேம்பட வேண்டிய தேவை இருப்பதாக இந்த அக்னி கணிப்பின் மூலம் தெரிகிறதா. அதாவது முக்கியமாக 34% பேர் ஆட்சியில் அதிருப்தி உள்ளதாக தெரிகிறது. இவர்களில் பல பேர் கொள்ளைகள் மற்றும் முடிவுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார். இதன் மூலம் ஆட்சியில் உள்ளதால் விமர்சனங்களும் எதிர்பார்ப்புகளும் ஒரு சேர பிரதிபலிக்கிறதா. திமுக கூட்டணியில் 164 இடங்கள் வெற்றி பெறும் என கணிக்கப்பட்டுள்ள இந்த கருத்து கணிப்பானது மொத்தம் எத்தனை பேரிடம் கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது என்றால், தற்போது சட்டமன்ற தேர்தல் நடைபெறுமானால் திமுக கூட்டணி கண்டிப்பாக 164 இடங்களில் வெற்றி பெறும் என இந்த கருத்து கணிப்பு தெரிவித்துள்ளதாம். இதற்கு மாறாகத்தான் அதிமுக கூட்டணி 70 இடங்களுக்கு மட்டுமே வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 21,150 பேரிடம் இந்த கருத்து கணிப்பு ஒன்று நடத்தப்பட்டது. இந்த கருத்து கணிப்பானது 2019 மற்றும் 2024 மக்களவைத் தேர்தலில் திமுகவின் வெற்றியை முன்பே கணித்த அதே அமைப்பை கொண்டுதான் இந்த கருத்து கணிப்பு நடத்தியுள்ளது என்று குறிப்பிடத்தக்கதா. அதாவது இந்த முடிவுகள் மாநில அரசும் திமுக உறுதியான நிலையில்தான் உறுதி செய்கிறது. இதனால் எதிர்க்கட்சிகள் குறிப்பாக அதிமுக, தேசிய ஜனநாயக கூட்டணி தங்கள் தேர்தல் திட்டங்களை மீண்டும் யோசிக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு உருவாகியுள்ளதாம். தற்போது திமுக அரசு எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தான் செய்து வரும் நிலையில் உளவுத்துறை வைத்து வேட்பாளர் மதிப்பீடு மற்றும் வாக்காளர் மாநில கணக்க திட்டமிட்டுள்ளது. இதில் எளிமையான தொகுதிகள் மற்றும் போட்டித்திறன் தொகுதிகள் கூட அடங்கலாம் என்றும் காணப்படுகிறது. இது தீவிர தீவிர சீமானின் நாம் தமிழர் கட்சி கூட விஜயின் தமிழக வெற்றி கழக கட்சி உள்ளிட்ட கூட்டணிகள் அல்லது தனித்து போட்டியிடுவது போன்றவற்றின் அடிப்படைகளும் தேர்தல் முடிவுகள் சிறிது மாற்றம் கண்டிப்பாக ஏற்படலாம் என்று கூறுகிறதாம். இந்த தேர்தலில் கணிப்பு மற்றும் அரசியல் விமர்சனங்கள் கூறுகையில் இந்த கணிப்பானது முடிவுகள் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வாய் அதிக வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறதாம். அதே சமயம் வேட்பாளர் தேர்வு, தேர்தல் வாக்குறுதி மற்றும் கொள்கை திட்டங்கள் ஆகியவற்றிலும் பாதிப்பை ஏற்படுத்தும் என இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்களே மட்டுமே இருக்கும் நிலையில்தான் இப்போது வந்துள்ள இந்த கருத்து கணிப்பானது தமிழக அரசியலிலே எதிர்வரும் நாட்களில் கூட பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தும். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.